சரி, ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்தா நான் பாஸ்போர்ட்டு ஃபோட்டோ எடுத்திருக்கேன், அந்த நூறுரூவா கொடுப்பீங்களா எனக்கு? என்னத்துக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க? உங்கள் நோக்கமே தவறாக இருக்குது. சாதாரணமாகவே சொல்லுவாங்க, அரசாங்கத்துக்கிட்ட இட்லி கொடுத்தா அதை அதிகாரிகள்லாம் ஒன்று சேர்ந்து நூடுல்ஸ் ஆக்கிடுவாங்க. இட்லியை இடியாப்பமாக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் அரசு துறை. அதை ஈஸியாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கும் நிறைய பேருக்கு என்னுடைய படித்த என் ஃப்ரெண்டுக்கு என்னது புது கார்டா எதுக்குப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரும் காலங்கார்த்தால நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு எல்லாரும் கார்த்தால அப்படியே நியூஸ் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கிடையாது. அவன் வாய்க்கும் வயிற்றுக்குமான போராட்டத்தில் ஓடிட்டு இருக்காங்க. புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க. பிறந்த தேதி, ஆதார் எண், விருப்பத் தேர்வு, இஷ்டம் இருந்தால் போடலாம், இல்லைன்னா இல்லை. கைபேசி எண் அது போடணும். அப்போ அவங்ககிட்ட செல்ஃபோன் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? டோர் நம்பர் போ வீட்டு ஃபோன் இருந்தால் ஒத்துக்க மாட்டீங்களா? தந்தையின் அல்லது பாதுகாவலர் பெயர். தந்தைன்னா என்ன? தந்தைங்கிறது வந்து அப்பா. பாதுகாவலர்னா யார்? எனக்கு புரியல, அது என்ன பாதுகாவலர்? ஆ, தந்தை இல்லைன்னா சித்தப்பா போடக்கூடாதா? அப்பா அம்மா போடக்கூடாதா? என்ன இது? சரி, தந்தையின் பெயர், தந்தையினுடைய வாக்காளர் யாராவது. எங்கள் அப்பா வந்து இறந்து போய் இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. அவர் என்னுடைய அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு வந்து இந்தப்பா என்னுடைய வாக்காளர் அட்டை நீ வச்சுக்கோ அப்படின்னா கொடுத்து எந்த அப்பாவது கொடுத்துருப்பாங்களாங்க? யோசிச்சு பாருங்கள். இது அப்புறம் வந்து தாயார் அது வாக்காளர் அட்டை, அப்புறம் துணைவியார் இருப்பின், ஏன் துணைவியார் இருக்காங்க, இருந்தாக்க அவங்க பேர், அவங்களுடைய வாக் வாக்காளர் அட்டை, அது ஓகே எங்கிட்ட இருக்குது. அப்புறம் அடுத்தது பாருங்கள், அந்த இதுதான் முந்திய சிறப்பு சீர்திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலின் வாக்காளர் விவரங்கள். முன்னாடி என்ன கொடுத்தோம், அந்த முன்னாடி இருக்கிற டீட்டெயில்ஸ். முன்னாடி நான் எப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ தான் வாக்காளர் அடையாள அட்டையே கொடுத்தாங்க. எனக்கு அது வரைக்கும் பூத் ஸ்லிப்பு தான் கொடுப்பாங்க நமக்கு. அது எங்கிட்ட இருக்குது. எத்தனை பேர் அதை வச்சுருப்பாங்க? எத்தனை பேர் வீடு மாற்றும் போது எல்லா பழைய ரெக்கார்டு, இது என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸாக நடத்துகிறாங்க ஜனங்கள்லாம்? பழையன கழிதலும் புதியன புகுதலும் அதானே வாழ்க்கையே. எல்லா பழைய குப்பையும் சொருகி சொருகி வச்சுக்க முடியுமா? இன்கம் டேக்ஸ் ரெக்கார்டே பத்து வருஷத்துக்கு வச்சுக்கிட்டா போருன்ட்டாங்க. இப்போ எல்லாமே ஆன்லைனில் ஆயிடுச்சு. அப்புறம் எதுக்கு பேப்பரை வச்சுக்கணும் நாங்கள்? ஏதாவது என்னங்க இது புரியவே இல்லை, ஒன்றுமே புரியலை இது. இதுக்கு வந்து நான் எங்கள் வீட்டில் நான் நான் அஞ்சு ஓட்டு ஐநூறுரூவா பாஸ்போர்ட்டுக்கு, பாஸ்போர்ட் ஃபோட்டோக்கு. இப்படி எத்தனை பேர் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?